Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கல்யாண வீட்டு வத்த குழம்பு அதே டேஸ்ட்டில் அதே மணத்தோட எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த ஸ்டேஜில் சேர்த்தோணுங்கிற முக்கியமான ரகசியம் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வத்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. இந்த ரெசிபி நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சாங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு சுண்டக்காய் வத்தல், 2 டீஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் வந்து நான் எடுத்திருக்கேன். சுண்டைக்காய் வந்து தட்டிட்டு அதை விதையை எடுத்துட்டு மோரில் வந்து ஊற வச்சு வெயில காய வச்சு எடுத்துக்கோணுங்க. 2-3 டைம் மோரில் ஊற வச்சு வெயில காய வச்சிங்கன்னா அது ரெடி ஆயிரும். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கடையில் எல்லா பக்கமுமே இப்போ கிடைக்குதுங்க, வாங்கிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது தனியாக வந்து எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு பொரியிற அளவுக்கு லைட்டாக வணக்கிக்கலாம். இது கூட ஒரு சின்ன 2 துண்டு அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். நீங்கள் பொடி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நம்ம மசாலா சேர்க்குறப்ப அப்போ கூட சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வணக்கிக்கோங்க. இப்போ நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு 20 பல்லு பூண்டு அப்படியே முழுசு முழுசாக இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு இனுக்கு கருகாப்பில் சேர்த்துட்டு எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இல்லைன்னா ஒரு சின்ன சைஸாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் வணக்கிக்கோங்க, தக்காளி மசீர அளவுக்கு. இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இது கூட சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து ஆல்ரெடி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கிட்டத்தட்ட வந்து 1.5 கப் அளவுக்கு இருக்குங்க. அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வத்த குழம்பு பொறுத்தளவுக்கு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ்டாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தேங்காயை நான் அரைச்சி பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், 2 பால் வந்து எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. அந்த பாலையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா கொதிச்சிருக்கு. பார்க்குறப்ப உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா வந்து குழம்பு கெட்டி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த வத்தலில் ஒரு கால் வாசி மட்டும் எடுத்து மிக்சியில் சேர்த்து தண்ணி சேர்க்காம அடித்து எடுத்துக்கோங்க. அது கூட மறுபடியுமே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வத்தலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வத்தலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டே வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோணுங்க. கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அதோட கசப்புக்கு வந்து நம்ம குழம்புல கொஞ்சம் கூட இறங்காமல் இருக்கும். முக்கியமாக வந்து கல்யாண வீட்லையெல்லாம் இந்த வத்தல் வந்து லைட்டாக மிக்சியில் அரைச்சி சேர்க்கறனால தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கும்போதே கரெக்டான கண்டிஷன் வந்துருச்சு. ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
vatha kulambu
அவ்வளோதாங்க, நம்மளோட வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து அப்படியே இது கூட சேர்த்துருங்க. முக்கியமாக வந்து கடைசியாக வந்து பச்சையாக நல்லெண்ணெய் சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம Ready ஆயிடுச்சு.
vatha kulambu.
முக்கியமாக வந்து நம்ம சுடு சாப்பாடு கூட சேர்த்து இந்த புளிக்குழம்பு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே ரேஷியோவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.